Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic மூன்றாம் வகுப்பு பருவம் மூன்று நான்காம் பாடம் விண்ணின் கொடை. விண்ணின் கொடை பாட்டை நம்ம படிக்கலாமா? மழை நீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே, உழைப்பின் வியர்வை போலதை உயர்வாய் எண்ண வேண்டுமே, பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே, விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே, மனிதர் பறவை விலங்குகள் மழி மகிழ்ந்து வாழத் தேவையே, ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்போமே. மழைநீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே. மழைநீர் வந்து வெள்ளம் போல ஓடுது, அதை வந்து என்ன ஆகுது, மண்ணில் விழும்போது வீணா போகுது அப்படின்றாங்க. உழைப்பின் வியர்வை போலதை உயர்வாய் எண்ண வேண்டுமே. இப்போ நம்ம உழைக்கிறோம், அப்போ நமக்கு எப்படி வேர்வை வேர்க்குது, அந்த மாதிரி தான் அந்த வந்து உயர்வா நம்ம நினைக்கணும் அப்படின்னு நினை சொல்றாங்க. பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே. எப்படி நம்ம இப்போ ஜுவல்ஸாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும் சரி, ஒரு பொருளை நம்ம எப்படி பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி தான் இந்த நீரையும் நம்ம என்ன பண்ணணும், பாதுகாக்கணும். அதுவும் ஒரு செல்வம் நமக்கு அப்படின்னு சொல்றாங்க. விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. இது மழை வந்து விண்ணினுடைய கொடை அப்படின்னு சொல்றாங்க. மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழ தேவையே. இப்போ மனுஷங்க சரி, பறவைகள் விலங்குகள் எல்லாமே இந்த மழை நீரால இருக்கிற தண்ணியை குடிச்சுக்கிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு இல்லைங்களா? எத்தனையோ பேரு சாப்பிடாம கூட இருப்பாங்க, ஆனா தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா அவங்களால? இருக்க முடியாது. ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்போமே. இந்த ஓடுற நீரை நம்ம வந்து தேக்கி மழை நீரை சேகரிச்சா நம்ம என்ன பண்ணலாம், இந்த உலகத்தோடைய பசியையே தீர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மழையை பத்தி. ஓகே சில்ட்ரன், நீங்களும் என்ன பண்ணக்கூடாது, சின்ன சின்ன ஹெல்ப்பா வீட்டில் என்ன பண்ணணும்னா, இப்போ தண்ணிலாம் வந்து டேப்ல வேஸ்ட்டாக திறந்து விட்டு போகிறது, ப்ரஷ் பண்ணும்போது ப்ரஷ் பண்ணிக்கிட்டே டேப்ல தண்ணி போகிறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், வாட்டரை சேவ் பண்ணலாம், சேமிக்கலாம். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் பாருங்க, சொல்லும் பொருளும் பார்க்கலாம். விண் வானம், விண் வானம், தேக்கியே தேக்கி வைத்தே, கொடை எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுப்பது, கொடை எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுப்பது, எண்ண வேண்டும் நினைக்க வேண்டும், எண்ண வேண்டும் நினைக்க வேண்டும். அடுத்து பாருங்க, சரியான விடையை தெரிவு செய்வேன். விண்ணின் கொடை என்பது வானம். எதை பத்தி சொல்றாங்க அவங்க? வானம். மழை கூட்டல் நீர், இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது மழை நீர்.
எழுதிக்கோங்க, மழை நீர். போலதை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போல் கூட்டல் அதை. போல் அதை அப்படின்னா போல் கூட்டல் அதை. உயர்வு இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் தாழ்வு. உயர்வு தாழ்வு. பாடல் வரிகளை பொருத்துவேன். வளமும் நலமும் நிறைந்திட. வளமும் நலமும் நிறைந்திட. இல்லத்தில் நீரை சேமிப்போம். இல்லத்துல நீர் என்ன பண்ணோம்? சேமிக்கணும், சேமிப்போம். உற்ற துணை மழையாகுமே. உற்ற துணை மழையாகுமே. உய உயர்வாய் என்ன வேண்டுமே. உயர்வாய் என்ன வேண்டுமே. Four two three one. Okay, next பாருங்க. முதல் எழுத்து ஒன்றி வரும் சொற்களை எடுத்து எழுதுவேன். முதல் எழுத்துல ஒன்றி வர சொற்களை தான் எடுத்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. குட்டி யானை அப்படின்னு இருக்கு. அழகு குட்டி யானை, அசைந்து வரும் யானை, குட்டி வாழையாட்டும் குறும்புக்கார யானை, கட்டி கரும்பை கண்டால் கண்ணை சிமிட்டும் யானை. இப்போ என்ன பண்ண சொல்றாங்க, இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுல எழுத போறீங்க. முதல் எழுத்து ஒன்றி வரதை மட்டும் எழுதணும். அழகு அசைந்து, குட்டி குறும்புக்கார குறும்புக்கார, கட்டி கண்ணை. எழுதிக்கோங்க. அழகு அசைந்து, குட்டி குறும்புக்கார, கட்டி கண்ணை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வரும் சொற்களை எடுத்து எழுதுவோமா? இப்போ பார்த்தது முதல் எழுத்து சொற்கள், இப்போ இரண்டாவது சொற்களை எடுத்து எழுத போறோம். சிட்டுக்குருவி பாட்டை பார்க்கலாமா? சிட்டு சிட்டுக்குருவி பட்டு பட்டு இறகுகள், எங்கு பறந்து செல்கிறாய் அங்கு நானும் வருகிறேன். சின்ன அழகு குருவியே தின்ன எதுவும் வேண்டுமா, செல்லம் உனக்கு நானுமே நெல்லை அள்ளி தரட்டுமா. சிட்டு பட்டு, எங்கு அங்கு, இங்கு பாருங்க. சின்ன தின்ன, செல்லம் நெல்லை. ரெண்டாவது இரண்டாவது எழுத்து சொற்களை வந்து ஒன்று இருக்கிறத நம்ம எடுத்து எழுத போறோம். சிட்டு பட்டு, எங்கு அங்கு, சின்ன தின்ன, செல்லம் நெல்லை. எழுதிக்கோங்க சில்ட்ரன். ஓகே, இதோட வந்து நான்காம் பாடம் முடிஞ்சிடுச்சு. Thanks for வாட்சிங்.